Hi, hello, good morning everyone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசலாம்னு இருக்கேன். நமக்கு எவ்ரிடே எந்த ஒரு லைஃப்பில் வர ஒரு முக்கியமான ப்ராப்ளம் அது என்னன்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லும் பொழுது நிறைய பேருக்கு புரிஞ்சிருக்கும். கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்டேபிளாக இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்காது. பட் டே டு டே லைஃப்பில் கொஞ்சம் ஃபினான்ஷியலி ஸ்ட்ரகிள் ஆகிற மிடில் கிளாஸ் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு எப்போவுமே இந்த ப்ரெஷர் இருந்துட்டு தான் இருக்கும் இல்லையா? மந்த்லி வந்து சேலரி வந்து ஒரு 2-3 நாளே பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் ஆல்மோஸ்ட் ஜீரோ ஆகிடுது இல்லையா? சேவிங்ஸ் பண்ணணும்னு கரெக்டாக பிளான் பண்ணியிருப்போம். ஆனால் எப்படி பணம் போகிறதுனே தெரியாது, எப்படி போகுதுன்னு நமக்கு தெரியாது. மிடில் கிளாஸ்க்கும் அப்பர் மிடில் கிளாஸ்க்கும் உள்ளவங்களுக்கும் சம்பளம்லாம் குறைவு கிடையாது. பட் நம்ம என்ன ப்ராப்ளம் என்ன தெரியுமா? நம்மளுடைய பிளானிங் தான். நம்ம எப்படி பிளான் பண்ணுறோன்னு இருக்கு, அதுதான் பெரிய பிரச்சனை. இன்றைக்கி நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிற போகிறதுனா, ஒரு 20,000 சேலரியாக இருந்தாலும் அதை எப்படி சேமிக்கலாம், எப்படி எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணலாம் அப்படின்றது. அதாவது நம்முடைய எந்த கடனும் கிடையாமல் எப்படி நம்முடைய ஃபேமிலியை கடன் இல்லாமல் ரன் பண்ணலான்றதான் சிம்பிளாக சொல்ல போகிறேன். இதுக்காக நான் வந்து ஒரு பெரிய வீடியோ ஒரு ஃபினான்ஷியல் அனலிஸ்ட்லாம் கிடையாது. பட் நான் சொல்கிறது உங்களுக்கு ஓரளவு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு ஓரளவு ஒரு மைண்ட் செட் இருக்கு. Middle class and upper middle கிளாஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இவங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய டென்ஷன் என்ன தெரியுமா? EMI, school fees, unexpected expenses. மாத சம்பளம் வந்ததும் நம்ம வந்து கரெக்டாக ஒரு ஃபஸ்ட் ஒரு 5 டேஸ் பார்த்திங்கன்னா ரெண்ட்டு போயிடும், இஎம்ஐ போயிடும், அடுத்து கரண்ட் பில்லு, க்ராசரிஸ், அப்புறம் ஸ்கூல் ஃபீஸு, இன்னும் ஆஃப் ஆகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அக்கௌண்ட் ஆல்மோஸ்ட் எம்டி ஆகிடுது இல்லையா? இது உண்மைதானே? வேறு உடனே அடுத்து என்ன பண்ணுறோம்? கிரெடிட் கார்டு எடுக்கிறோம், ஸ்வைப் பண்ணுறோம். ஓகே, இந்த மார்க்கெட் சம்ஹவ் மேனேஜ் பண்ணிட்டோம்னு யோசிச்சுட்டு நம்மளே நம்மளை சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறோம் இல்லையா? இது நம்மளோட வாழ்க்கையோட ஸ்டோரி மட்டும் கிடையாதுங்க. இது நமக்கு மட்டும் இல்லை, இதே மாதிரி தான் நிறையா பேர் வீட்டில் இதே பிரச்சனைகள், இதே ஸ்ட்ரகிள் தான் இருந்துகிட்ருக்கு. இதுக்கு ஒரு ஸ்மால் சேஞ்ச் என்னென்னா, பிளான் பண்ணி சம்பளத்தை எப்படி டிவைட் பண்ணுறோம், முதல்ல எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணுறோன்றது நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் எப்படி அன்னெசரி எக்ஸ்பென்சஸை கட் பண்ணுறோம். இந்த 3 விஷயங்களை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா 6 மாதத்துக்குள்ளேயே எமர்ஜென்சி ஃபண்டுன்னு கொஞ்சம் பணத்தை நீங்கள் சேமித்து வைக்க முடியும். எப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? இந்த வீடியோவை பாருங்கள். நான் சொல்கிறது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சதுன்னா கிரெடிட் கார்டோட டிபெண்டன்சி இல்லாமல் ஃப்யூச்சரை நீங்கள் ஒரு டென்ஷன் இல்லாமல் ஃபேஸ் பண்ணலாம். நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிற ஒரு ஒரு விஷயமும் காம்ப்ளிகேட்டட் ஃபினான்ஷியல் தியரி கிடையாது. நம்மளுடைய எவ்ரிடே நான் கடந்து வந்த ஒரு சில பாதைகள், எனக்கு ஒரு சிலர் சொன்ன அட்வைஸை தான் நான் உங்களுக்கு ப்ராக்டிக்கலாக ஒர்க் ஆகுற சிம்பிள் ஃபினான்ஷியல் சிஸ்டம் தான் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்னென்னா, எமர்ஜென்சி ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. எமர்ஜென்சி ஃபண்டுனா என்னம்மா அப்படின்னு கேட்குறீங்களா? எப்போவுமே ஃபினான்ஷியல் பிளானிங்கில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா எமர்ஜென்சி ஃபண்டு. நம்ம வாழ்க்கையில் எப்போ என்ன விஷயங்கள் நடக்கும்னு நமக்கு தெரியாது. ஒரு சில சமயத்தில் திடீர்னு வேலை போகலாம், திடீர்னு ஏதாவது ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி வரலாம், இல்லை பிஸ்னஸில் லாஸ் ஆகலாம், வேறு ஏதோ ஒரு அன்எக்ஸ்பெக்டட் விஷயம், ஏதோ ஒரு விஷயம் நம்ம லைஃப்பில் நடக்கலாம். அந்த சமயம் நம்ம என்ன பண்ணுவோம்? உடனே நம்ம என்ன பண்ணுறது என்னது, ஓடி போய் யார்கிட்டயா போய் லோன் எடுப்போம் இல்லையா? நம்ம கையில் இருக்கிற சேவிங்ஸ் ஆர் ஜுவல்ஸ் எதையோ போய் பிளேஜ் பண்ணுவோம், ஏதோ பண்ணுவோம். லோன் எடுத்தது என்ன ஆகுது? இன்ட்ரெஸ்ட்டு, அது இஎம்ஐ பே பண்ணணும், அந்த ப்ரெஷர், ஸ்ட்ரெஸ்ஸு அப்படின்னு நிறைய வந்துடும். ஒரு பிரச்சனைக்கு தீர்வுக்கான இன்னொரு பிரச்சனையை க்ரியேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், எமர்ஜென்சி ஃபண்டு ரொம்ப முக்கியம். எவ்வளோ வச்சுக்கணும்னு கேட்குறீங்களா? குறைஞ்சது 6 மாதத்தோட உங்களுடைய சேமிப்பில் ஒரு பகுதியை நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இப்போ எக்ஸாம்பிள், உங்களுடைய மாத செலவு ஒரு 30,000னா எமர்ஜென்சி ஃபண்டு குறைஞ்சது ஒரு 1 லேக்லேருந்து ஒரு 1.5 லேக் வரைக்கும் நீங்கள் எடுத்து வச்சுக்கணும். இது ஒரே நாள்லலாம் பண்ண முடியுமா? முடியவே முடியாது. ஆனால் ஒவ்வொரு மாதமும் ஃபிக்ஸட் அமௌண்ட்டாக நீங்கள் சேர்த்து வச்சிங்கன்னா 8லேருந்து 12 மாதத்துக்குள்ளே அதை நம்ம அச்சீவ் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட்டை நம்ம நார்மலோட சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வைக்கக்கூடாது, டெய்லி யூஸ் பண்ணுற அக்கௌண்ட்டோட மிக்ஸ் பண்ணக்கூடாது. இந்த ஃபண்டை எந்த காரணத்தை கொண்டு வெக்கேஷனுக்கோ, ஃபெஸ்டிவல் ஷாப்பிங்க்கோ ஆர் இடையில ஏதாவது வர செலவுகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு எக்ஸ்பென்சஸ் வரும் இல்லையா, இதுக்கு நம்ம ஸ்ட்ரிக்ட்லி நம்ம அதை வந்து தொடக்கூடாது. இது ஒன்லி ஃபார் எமர்ஜென்சி பர்பஸ்ன்னு நம்ம வச்சுக்கணும். எமர்ஜென்சி ஃபண்டு இல்லைன்னா மிடில் கிளாஸ் குடும்பங்களாக அப்புறம் மிடில் கிளாஸ்க்கு என்ன தெரியுமா ஆகுறது? ஃபியூச்சர், அதாவது என்ன சொல்லுது, சீட் பெல்ட் இல்லாத கார் ஓட்டுற மாதிரி. ஆக்சிடென்ட்ஸ் வராத வரைக்கும் ஓகே, ஆனால் வந்தால் அதுக்கு டேமேஜ் அதிகமாகிடும். ஸோ எமர்ஜென்சி ஃபண்ட் எப்போ இருந்தாலும் நமக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் பாதி குறைஞ்சு நம்மளுடைய கான்ஃபிடென்ஸும் டபுள் ஆகும். ரெண்டாவது என்னென்னா இன்சூரன்ஸ். முக்கியமாக நம்ம நல்லா நினைக்கிற ஒரு விஷயம் என்னென்னா, இன்சூரன்ஸை வந்து ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக நினைப்பாங்க. கிடையாது. இன்சூரன்ஸ் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. ஒரு ஏஜென்ட் வந்து சொல்லுவார், சார் நீங்கள் இந்த பாலிசி எடுத்தீங்கன்னா 20 வருஷம் கழித்து உங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் கிடைக்கும், அது வந்து உங்களுக்கு டேக்ஸ் பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம உடனே என்ன நினைப்போம், நம்ம ஃப்யூச்சர் செக்யூராக இருக்கும்னு சொல்லிட்டு கடகடன்னு ஒரு இன்சூரன்ஸ் பண்ணுவோம். பட் ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கேட்குறமா, இன்சூரன்ஸோட மெயின் பர்பஸ் என்ன? இன்சூரன்ஸ் வந்து நமக்கு ப்ரொடெக்ஷன் கொடுக்குது இல்லையா? அது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கிடையாது. இன்வெஸ்ட்மெண்ட்னா தான் அது க்ரோத் ஆகும். ரெண்டும் வேறு வேறு விஷயம். அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்சூரன்ஸ் நமக்கு ஒரு ஏர்னிங் பேஸனாக இருக்கும். நமக்கு ஏதாவது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஒரு ப்ராப்ளம்ஸ் வருது, இல்லை நம்ம ஃபேமிலியில் ஏதாவது ஹெல்த் இஷ்யூ வந்தால் அது ஒரு சப்போர்ட்டிவ், ஃபினான்ஷியல் சப்போர்ட்டிவாக நமக்கு இருக்குது. அதை இன்சூரன்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஆனால் அதுக்காக தான் நம்ம வந்து இன்சூரன்ஸ் எடுக்கிறோம்.
சம்டைம்ஸ் டேர்ம் இன்சூரன்ஸ்லாம் போகிறோம். ஈவன் சிலருக்கு 1 கோடி கவரேஜ் இல்லைனா சிலருக்கு 1000 ரூபாய், சிலருக்கு லட்சத்தில் வரைக்கும் போகலாம். பட் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் பணத்தை க்ரோத் பண்ணுறது, அதாவது லாங் டேர்ம் வெல்த்தை க்ரியேட் பண்ணுறது. மியூச்சுவல் ஃபண்டு, என்ன சொல்லலாம்னா எஃப்டி, ஸ்டாக்ஸ், இதெல்லாம் தான் இன்வெஸ்ட்மெண்ட். அப்போ ப்ராப்ளம் எங்கே வருது? என்டோஸ்மெண்ட் பிளான்ஸ் மாதிரி சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் இதை இன்சூரன்ஸும் எடுத்துக்கலாம், அட் the same time உங்களுடைய வெல்த்தும் க்ரோத் ஆகும், இன்வெஸ்ட்மெண்ட்டும் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ரிசல்ட் என்ன? கவரேஜ் கம்மியாகும், ரிட்டர்ன்ஸும் நமக்கு கம்மியாகும். ஸோ நம்ம எப்பவும் என்ன பண்ணணும்னா ப்ராப்பராக நமக்கு ப்ரொடெக்ஷனும் இருக்காது, ரிட்டர்ன்ஸும் நமக்கு இருக்காது. ஸோ அதனால இன்சூரன்ஸை சிம்பிளாக யோசிச்சுக்கோங்க. இன்சூரன்ஸ்னால் ப்ரொடெக்ஷனுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வெல்த் கிரியேஷனுக்கு, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணாதீங்க. இந்த ஒரு கிளாரிட்டி இருந்தால் போதும், உங்கள் ஃபேமிலி ஃபினான்ஷியலி ஸ்ட்ராங் ஆகும். ஒன்றே ஒன்று திரும்ப சொல்லிக்கோங்க, ரிமெம்பர் பண்ணிக்கோங்க, insurance is a for safety, investment is for growth. Safety and growth ரெண்டும் முக்கியம். அடுத்து சேமிக்கணும், சிம்பிள் பிளான் இன்வெஸ்ட்மெண்ட். சேமிக்கணும் நம்ம முடிவு பண்ணிட்டோம். அடுத்து என்ன, எப்படி சேமிக்கிறது, எப்படி எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறது? எல்லாருக்கும் என்ன நினைக்கிறாங்கன்னா, பாதி பேர் இன்வெஸ்ட்மெண்ட்டுனா ஸ்டாக் மார்க்கெட்டு அதுலலாம் இன்வெஸ்ட் பண்ணால் ரிஸ்க்கு அப்படிலாம் யோசிப்பாங்க. ஒன்றுமே கிடையாதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டை ரொம்ப சிம்பிளாக ஆரம்பிக்கலாம். ஒரே ஒரு 3 plan. First short term safety, அதாவது ஒரு வருஷத்துக்குலேருந்து 3 வருஷத்துக்குள்ளே இந்த பணத்தை வந்து நம்ம ஒரு கார் வாங்குகிறோம், இல்லை ஒரு இடையில ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும், ஏதோ ஒரு விஷயத்துக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம். அதை வந்து ஆர்டி, எஃப்டி, போஸ்ட் ஆஃபீஸ் இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் போடலாம். இது ரொம்ப சேஃபானது. அட் the same time உங்களுக்கு வந்துட்டு எந்த ஒரு டென்ஷனும் கிடையாது, ரிஸ்க்கும் கிடையாது, ஃப்ரீயாக இருந்துடலாம். ரெண்டாவது வந்து என்னென்னா லாங் டேர்ம் சேஃப் க்ரோத். இது 10லேருந்து 15 வருஷம் வரைக்கும். இது வந்து நம்ம ரிட்டையர்மெண்ட்டு இல்லை நம்மளுடைய ஃப்யூச்சர் லாங் டேர்ம் யூஸ்க்கு யூஸ் பண்ணிடலாம். இதை வந்துட்டு பிபிஎஃப்னு சொல்லுவாங்க, பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா. மூணாவது வந்து என்ன, இது வந்து இந்த இப்போ நான் சொன்ன இந்த ப்ராவிடென்ட் ஃபண்ட் வந்து கவர்மெண்ட் வந்து நமக்கு வந்து செக்யூர்டாக இருக்கும். ஒரு 15 days, 15 years sorry, அது லாகின் ஆகிடும், உங்களுக்கு அது ஒரு சேஃபாக இருக்கும். இது நான் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல ஆப்ஷன். மூணாவது வெல்த் கிரியேஷன். அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது எவ்ரி இயர் எவ்ரி மந்த் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இது மணி நமக்கு க்ரோ ஆகும்னு நினச்சோம்னா இந்த மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட்ஸை நமக்கு போகலாம். இது எஸ்ஐபின்னு சொல்லுவாங்க, வந்து மந்த்லி ஃபிக்ஸட் அமௌண்ட். இது வந்து இந்த அமௌண்ட்டு போடுறது என்னென்னா ஒரு 15 வருஷம் அந்த மாதிரி கிடைக்கும் பொழுதோ அந்த வருஷம் கழியும் போது அந்த ப்ராஃபிட் வந்து பார்த்திங்கன்னா குயிக்காக கிடைக்காது. இது வந்து எப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷம்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்து பேனிக் ஆகவே முடியாது. இது 15 வருஷம் அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் வச்சு, இப்போ ஒரு குழந்தை ஆணோ பெண்ணோ ஒரு குழந்தை பிறக்குதுன்னா அந்த குழந்தைக்கு ஒரு 18 வயசு ஆகும், அந்த பிள்ளையோட கல்யாணத்துக்கோ ஒரு எஜுகேஷனுக்கோ இது யூஸ் ஆகுன்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு இது போடலாம், சரிங்களா? பட் இது என்னென்னா எவ்ரி மந்த் ஒரு குறிப்பிட்ட பீரியட் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்லாம் எங்கே பண்ண முடியும் மோசமாக, வர காசு எங்களுக்கே பத்த மாட்டேங்குது, இதெல்லாம் பணக்காரங்க தான் அப்படின்னு நினைக்காதீங்க.
ஏர்லியாக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா புத்திசாலித்தனமான விஷயம், புரியுதா? லேட்டாக ஸ்டார்ட் பண்ணோன்னா நம்ம அதிக அளவு கஷ்டப்பட வேண்டியிருக்கு. சின்ன சின்ன அமௌண்ட்டை வச்சு ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய தேவைக்கு அது ரொம்ப உபயோகமாக இருக்கும். என்ன இருந்தாலும் சரிங்க, நம்ம குடும்பத்தை டெஸ்ட்ராய் பண்ணுற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? லோன் எடுத்தால் ப்ராப்ளம் இல்லை, ஆனால் பிளானிங் இல்லாமல் எடுத்தால் தான் ப்ராப்ளம். இன்றைக்கி அதிகமாக நம்மளை சிக்க வைக்கிற ஒரு மூணு விஷயம் என்ன தெரியுமா? எல்லா நடுத்தர வர்க்க குடும்பங்களும் பாதிக்கப்படுறதுனா கிரெடிட் கார்டில் மினிமம் பேமெண்ட்டு, பர்சனல் லோன் எடுக்கிறது, அப்புறம் வந்துட்டு பை now pay later அந்த மாதிரிலாம் ஸ்கீம் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் நம்பி நம்ம போய் ஏமாந்துடும். ஏன்னா மினிமம் அமௌண்ட்டு மட்டும் கெட்டுன்னு சொல்லி மெசேஜ் வரும். நம்ம உடனே என்ன நினைப்போம், ஓகே இந்த மாதத்தில் நம்ம எப்படியாவது மேனேஜ் பண்ணி இதை யூஸ் பண்ணிக்கலாம், balance amount 30 to 40% interest charge ஆகும். அதை நம்ம அந்த பீரியடில் நம்ம அதை யோசிக்க முடியும். 50,000 மினிமம் அமௌண்ட்டு கட்டுறோம்னா இன்ட்ரெஸ்ட்டோடு சேர்த்து டபுள் ஆகும். ரொம்ப யோசிங்க. யோசிக்காமல் எந்த ஒரு விஷயத்துக்கும் லோன் எடுக்காதீங்க. டோட்டல் இஎம்ஐ என்ன, நம்மளால் இப்போ ஒரு மந்த்லி இன்கமில் ஒரு 30%க்கு மேலே இப்போ வந்து ஒரு 40,000 உங்களுக்கு ஒரு சம்பளம் வருதுன்னா இஎம்ஐ உங்களால் ஒரு 12,000க்குள்ளே தான் இருக்கணும். அதுக்கு மேலே போச்சுன்னா நமக்கு தான் ஸ்ட்ரெஸ் ஆகும். ஏன்னா அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு வேறு இடத்துல லோன் வாங்கணும், இப்படியே நம்ம குழிப்பாயிடும். சிம்பிள் விஷயம், ஒரு கிரெடிட் கார்டை ஏதோ ஒரு சூழ்நிலையில் யூஸ் பண்ணுறீங்களா, பணம் கிடைச்சது உடனே அதை க்ளோஸ் பண்ணிடுங்க. ஏன்னா எமர்ஜென்சி ஃபண்டை ஃபில் பண்ணுங்கள். லைஃப் ஸ்டைலை அன்வான்ட் எக்ஸ்பென்சஸை கட் பண்ணுங்கள். கூடுமான மட்டத்துக்கு லோன் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயங்கள் ஒவ்வொரு பேங்க்கில் போயிட்டு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, இதை எப்படி இது வந்து லோனை ரீபேமெண்ட் பண்ணலாம் அப்படின்ற விஷயங்களெல்லாம் கற்றுக்கோங்க. கடனுன்றது ஆரம்பிக்கின்ற போது ரொம்ப ஈஸியாக நமக்கு ஒரு ஹெல்ப் வந்த மாதிரி இருக்கும். ஆனால் கண்ட்ரோல் இல்லைன்னா அது நம்மளோட செயின் மாதிரி ஆகிடும். லோன் நம்மளை உங்களை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது, நீங்கள் லோனை கண்ட்ரோல் பண்ணணும். இவ்வளோ நேரம் சொல்லிட்டேன் நான் எல்லாம். ஆனால் ஒரு ஃபினான்ஷியலி பிளானிங் இல்லைன்னா எப்படி? ஸோ ஒரு ஸ்மால் பட்ஜெட் மாதிரி போட்டுக்கோங்க. மாதம் ஆனால் வீட்டு வாடகை, EMI, groceries, EB bill, school fees, petrol, outside food, online shopping, இது மாதிரி அப்புறம் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள்லாம் இதெல்லாம் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் செக் பண்ணிகிட்டே இருங்க. நம்ம நினச்சதை விட இந்த மாதம் அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் நடந்திருக்கலாமா, இதுதான் நமக்கு ஒரே ஃபஸ்ட் அவேர்னஸ். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை அவாய்ட் பண்ணுங்கள். எது கட்டாய செலவு, எது எது வேண்டாதது, சேவிங்ஸ் எது நம்ம ஃப்யூச்சருக்கு சேவ் பண்ணுறோம், இது மூணையும் நம்ம கவனிச்சுக்கோங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி செப்பரேட் பண்ணுங்கள். சேவ் பண்ண பண்ணுறது தான் ஸ்பெண்ட் பண்ண பிறகு, ஸ்பெண்ட் பண்ண பிறகு சேவ் பண்ண முடியாது. ஸோ அது ஞாபகத்தில் வச்சுக்கோ. இந்த வார செலவு இவ்வளவு, இது நமக்கு எது தேவை, எது தேவையில்லாத செலவு, நெக்ஸ்ட் வீக் இந்த செலவை நம்மளால் கண்ட்ரோல் பண்ண முடியுமான்னு யோசிப்பீங்க. பட்ஜெட் போடுறதுன்றது ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது, இது வந்து நமக்கு ஒரு டைரக்ஷன். பட்ஜெட் இருந்தால் நம்ம கில்ட் இல்லாமல் ஸ்பெண்ட் பண்ணலாம், கான்ஃபிடென்ஸ் நமக்கு கூடும். சேவிங்ஸ் ஸ்லோலி ஸ்லோவாக என்ன பண்ணும், நம்மக்கிட்ட வந்துகிட்டே இருக்கும். மணி பிளான் இல்லைன்னா மணி நம்மளை பிளான் பண்ணிவிடும். அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுறது என்ன, 6 ஸ்டெப்ஸ் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லியிருக்கேன். இந்த மாதம் ஸ்மால் ஒரு எமர்ஜென்சி ஃபண்டு மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன்று, கிரெடிட் கார்டு டெப்ஸை முடிஞ்ச அளவுக்கு க்ளோஸ் பண்ண கற்றுக்கோங்க. மந்த்லி பட்ஜெட் எழுதுங்க, உண்மையாக அதை ட்ராக் பண்ணுங்கள். ஸ்மால் இன்வெஸ்ட்மெண்ட் பிளானை ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பேங்க்குக்கு போகணும்னு இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்லேயே நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. நான் கேரண்டியாக சொல்கிறேன், ஒரு மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்குள்ளேயே ஒரு கண்ட்ரோல், ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எக்ஸ்பீரியன்ஸ் வரும். இனிமேல் சேலரியை கண்ட்ரோல் பண்ண வேண்டியது நேரம். ஓகேங்களா? இனிமேல் பணம் உங்களுடைய கையில் இருக்கணும். பணத்தோட கண்ட்ரோலுக்குள்ளே நீங்கள் இருக்கக்கூடாது. அப்போ நீங்கள் இதை கன்சிஸ்டன்சி தான் நம்முடைய ரியல் வெல்த் க்ரியேஷன். உங்களுடைய ஃபேமிலிக்கு சேஃபாக சேவிங்கை ரெடி பண்ணிவிட்டு ஸ்ட்ரெஸ்ஃபுல் ஃப்யூச்சரை ரெடி பண்ணிக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். ஐயோ நாங்கள்லாம் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் என்னால் எப்படி இருக்க முடியும், நாங்களாம் மிடில் கிளாஸ் அப்படிலாம் யோசிக்காதீங்க. சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் தான் நமக்கு பெரிய ப்ரெஷர் ஆகும். Life-ஐ செக்யூர் பண்ணுறது மட்டும் இல்லாமல், காம்ப்ளிகேட் இல்லாமல், எந்த ஒரு ஃபினான்ஷியல் பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழ நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்கேன். இதில் ஏதாவது உங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா மறக்காமல் சொல்லுங்கள். இது உபயோகப்பட்டால் கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்சால் இன்றைக்கி 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.